வணக்கம். மற்றும் ஒரு காணொலியில உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைய தினம் நாங்கள் எதை பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, முந்தைய காணொலியில சொல்லி இருந்தது போல சில விஷயங்கள் வந்து மக்களுக்கு ஒரு குழப்பமானதாகவே இருக்குது. இப்போ உங்களுடைய பெயர் பட்டியலை பார்க்கும்போது, இரண்டாம் கட்டத்துக்கான பெயர் பட்டியலை போய் பார்க்கும்போது மூன்று வகையான விவரங்கள் வந்து அதுல குறிப்பிடப்பட்டிருக்குது. இதுல இப்படி இருக்கும்னு சொன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு ஒரு குழப்பம் இருக்குது. முக்கியமாக வந்து அப்ளிகேஷன் ஆன் ப்ராசஸிங் அப்படின்னு சொல்லியிருந்தா இதுக்கு என்ன அர்த்தம்ன்றதா மிகப்பெரிய குழப்பமாக இருக்குது. அது மட்டும் இல்லாம நீங்க லிஸ்ட்ல பாக்குற நேரம் உங்களுக்கு தெரியும், மூன்று வகையான பிரிவு மட்டும்தான் வந்து உள்வாங்கப்பட்டிருக்குது. அதாவது மூன்று கேட்டகரி தான், மிக வறுமை, வறுமை, பாதிக்கப்பட்டவர், இவங்க தான் வந்து உள்வாங்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த லாஸ்ட்ல இருக்கக்கூடிய, அதாவது தற்காலிகமாக பாதிப்புக்குள்ளானவங்க அல்லது தற்காலிகமான நிலையற்ற வருமானம் உடையவங்க, இந்த மாதிரியான நான்காவது கேட்டகரி வந்துட்டு அதில் நீங்க பார்க்கும்போது அதில் நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க லிஸ்ட்டில். ஆனால் தனிப்பட்ட ரீதியாக போய் பார்க்கும்போது சில பேருக்கு டிரான்சியன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இதுக்கு என்ன அர்த்தம்? இதுதான் வந்து மிகப்பெரிய குழப்பமாக இருக்குது. நாங்கள் தெரிவு செய்யப்பட்டுட்டோமா, எங்களுக்கு கொடுப்பனவு கிடைக்குமா, இப்படியான ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வந்து போய்கொண்டு இருக்குது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இப்படி இருந்தா என்ன அர்த்தம்? இந்த பிரிவு இருக்குதா இல்லையா, அதாவது இந்த டிரான்சியன் என்ற பிரிவு இருக்குதா அல்லது இல்லையா, இப்படியான விவரங்களை தான் வந்து இன்றைய காணொலியில பார்க்க போறோம். நீங்க ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா தான் இதனுடைய முழு விவரம் வந்து உங்களுக்கு தெரியும். பிறகு வந்துட்டு நான் டிரான்சியன் கேட்டகரிக்குள்ள இருக்கிறேன், எனக்கு எவ்வளவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்காதீங்க. என்னன்னு சொன்னா காணொலியை முழுமையாக பாருங்க. இந்த விஷயங்களை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னால நீங்க இன்றைக்கு தான் இந்த சேனலுக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தொடர்ந்து பேசலாம். அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்கு வந்துட்டு 8,15,000 பேர் வந்து விண்ணப்பிச்சிருக்கிறாங்க. அதுக்குள்ள வந்து இப்ப வந்து 2,99,532 விண்ணப்பங்கள் வந்து தெரிவு செய்யப்பட்டிருக்குது இந்த கொடுப்பனவை பெறுவதற்கு தகுதியாக. அப்போ மிச்சம் இருக்கக்கூடியவங்க என்ன, இந்த ப்ராசஸிங் என்ற இந்த ஏன் இந்த புள்ளி விவரங்களை சொல்றேன் அப்படின்னு சொன்னா பின்னால இதுக்கான ஒரு விஷயம் இருக்குது, அதனாலதான் இந்த புள்ளி விவரங்களோட சொல்றேன். இப்போ நாங்கள் வந்து முதலாவது இந்த மூன்று கேட்டகரி பிரச்சனையை வந்து பார்ப்போம். அதாவது நீங்க ரெண்டாம் கட்ட பேர் பட்டியலை பார்க்கும்போது அதுல மூன்று விதமான கேட்டகரி காட்டியிருக்கு. மிக வறுமை, வறுமை, அடுத்தது வந்து பாதிக்கப்பட்டவர்கள். அதாவது இங்கிலீஷ்ல சொல்ல போனா சிவியர்லி புவர், புவர், வலனரபிள். இப்போ நீங்க இந்த ஸ்க்ரீன்ல பாக்குற மாதிரி நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இதுல இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த இந்த ஆர்டர்ல வந்து இருக்கும். இந்த இவங்களுக்கு எவ்வளவு கொடுப்பனவு அப்படின்னு சொல்லிட்டு கடந்த காணொலியில சொல்லியிருக்கிறேன். அந்த குழப்பமா இருக்கிறவங்க அந்த காணொலியையும் போய் பார்த்துக்கொள்ளுங்க. இப்ப இந்த மூன்று கேட்டகரியும் தான் இருக்குது. இப்ப நீங்க தனிப்பட்ட ரீதியில போய் பார்க்கும்போது டிரான்சியன் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆனா இங்க வந்து நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா டிரான்சியன் இருக்காது. டிரான்சியன் இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு அப்ளிகேஷன் ஆன் ப்ராசஸிங் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கு. அதாவது டிரான்சியன்ட் இருந்தால் கூடுதலானவங்களுக்கு வந்து இந்த அப்ளிகேஷன் ஆன் ப்ராசஸிங் அப்படின்னு சொல்லி தான் இருக்குது. இது வந்து என்ன, ஏன் வந்து இந்த டிரான்சியன்ட் கேட்டகரி இதுக்குள்ள காட்டலை அப்படின்னு சொன்னா, இந்த டிரான்சியன்ட் கேட்டகரி இப்ப வந்து நிப்பாட்டப்பட்டிருக்குது. இந்த அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்குள்ள 3 கேட்டகரி மட்டும்தான் இருக்குது. அதாவது 3 வகையினர் மட்டும்தான் இருக்கிறாங்க. மிக வறுமை, வறுமை, பாதிக்கப்பட்டவர். இந்த கடைசியாக இருக்கக்கூடிய இந்த கேட்டகரியை இரண்டாவது கட்டத்துக்குள்ள அவங்க உள்வாங்கல, அவங்களுக்கு வந்து கொடுப்பனவு இல்லை என்றதுதான் வந்து உண்மை. இந்த டிரான்சியன்ட் கேட்டகரின்னு சொன்னா ஏன் இதை ஏன் முதல் கட்டத்துல அஸ்வெசும முதலாம் கட்டத்துல கொடுத்தாங்க, ஏன் இரண்டாம் கட்டத்துல நிப்பாட்டி இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, முதலாம் கட்டத்துக்குள்ள இந்த கொடுப்பனவை கொடுக்கும்போது உங்களுக்கு தெரியும் அந்த டைம் கொரோனா காலகட்டமாக இருந்தது. அந்த கொரோனாவில வந்து பாதிக்கப்பட்டு தற்காலிகமாக வேலை வாய்ப்பை இழந்து பொருளாதார நெருக்கடிக்கு உள்ளான மக்களுக்கு தான் இந்த 4வது கேட்டகரிக்குள்ள தெரிவாகப்பட்டு அவங்களுக்கு கொடுப்பனவு கொடுக்கப்பட்டு இருந்தது. இப்ப இந்த இரண்டாம் கட்டத்துல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அந்த கொரோனா அந்த இது முடிஞ்சுது. அந்த கொரோனாவால தற்காலிகமாக பாதிக்கப்பட்டிருந்தவங்களுடைய அந்த கேட்டகரி இதுக்குள்ள சேர்க்க முடியாத காரணம் இதுதான். கொரோனாவில பாதிக்கப்பட்டு பொருளாதாரத்துல கஷ்டம், அதாவது நலிவடைந்த மக்களுக்காகத்தான் அந்த ஒரு கேட்டகரி கொண்டு வந்தது. அப்ப இப்ப வந்து அதை கொண்டு வர மாட்டாங்க, அதை வந்து நீக்கப்பட்டு விட்டது என்றதுதான் வந்து உண்மை. அடுத்தது வந்து மிக முக்கியமான இன்னும் ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னா, இந்த பெயர் பட்டியலை பார்க்கும்போது 3 வகையான விவரங்களை நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஒன்று எலிஜிபிள், இது வந்து நீங்க ஸ்கிரீன்ல பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், இது ஒரு கிரீன் கலர்ல இருக்குது. எலிஜிபிள் அப்படின்னு சொன்னா நீங்க தெரிவாகிட்டீங்கன்றது அர்த்தம். தெரிவாகிட்டீங்கன்னு சொன்னா எந்த கேட்டகரிக்குள்ள தெரிவாகி இருக்கிறீங்கன்றதை வந்து நீங்க பக்கத்துல பார்க்க முடியும். இப்ப இந்த லிஸ்ட்ல நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது. எலிஜிபிள் அப்படின்னு சொல்லி இருந்தா டிரான்சியன்ட் கேட்டகரியை நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது. இதை வைத்தே நீங்க புரிந்து கொள்ளுங்க, டிரான்சியன்ட் கேட்டகரி இல்லை. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா not eligible அப்படின்னு சொல்லி ஒரு விவரம் இருக்கு. Not eligible பாத்தீங்கன்னு சொன்னா ரெட் கலர்ல இருக்கு. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா நீங்க தெரிவாகப்படவில்லை என்றதுதான் வந்து அர்த்தம். அதை தொடர்ந்து எல்லோ கலர்ல இருக்கு பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஆன் ப்ராசஸிங் அப்படின்னு சொல்லி. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா அப்ளிகேஷன் வந்துட்டு ப்ராசஸிங்ல இருக்குன்றதுதான் அர்த்தம். நான் இப்ப ஆரம்பத்துல வீடியோல ஆரம்பத்துல உங்களுக்கு ஒரு புள்ளி விவரம் சொல்லியிருப்பேன். 8,15,000 பேர் வந்து விண்ணப்பிச்சிருக்கிறாங்க. அதுல 2,99,532 பேருக்கு தான் கிடைச்சிருக்குது. அந்த மீதியில வந்து 1 லட்சம், இதுல வந்து 7,15,000 விண்ணப்பங்கள் தான் பரிசீலனை செய்யப்பட்டிருக்குது. அப்ப இன்னொரு 1 லட்சம் இருக்கு இல்லையா, அவங்க தான் வந்து இந்த ப்ராசஸிங்ல வந்து இருக்காங்க. அது வந்து இன்னுமே பரிசீலனை செய்யப்படல, இன்னுமே வந்து பரிசீலனைக்கு உட்படுத்தப்பட்டு கொண்டுதான் இருக்குது.
அவங்களுடைய விவரங்கள் வந்து மிக விரைவில் அதுல வந்து உங்களுக்கு காட்சிப்படுத்தப்படும். அது எப்ப காட்சிப்படுத்தப்படும் அப்படின்னு சொன்னா இந்த ஜூலைக்குள்ளேயே அதை காட்சிப்படுத்துறதுக்கான வேலைப்பாடுகள் செய்யப்படுது. இந்த ஜூலைக்குள்ளேயே வந்து இது முடிக்கிறதுக்கு எதிர்பார்க்கப்படுது. அப்ப நீங்க இப்படியானவங்க, அதாவது அப்ளிகேஷன் ஆன் ப்ராசஸிங் அப்படின்னு சொல்லி வந்திருக்கக்கூடியவங்க, நீங்க கண்டிப்பா வெயிட் பண்ணி தான் ஆகணும். வெயிட் பண்ணி பாருங்க, நீங்க செலக்ட் ஆயிட்டீங்களா இல்லையான்னு. நீங்களாவே வந்து ஒரு முடிவுக்கு வராதீங்க. இந்த அப்ளிகேஷன் ஆன் ப்ராசஸிங் இருக்கிறவங்களுக்கு வந்து நிறைய சந்தேகம் இருக்கு, நான் தெரிவு செய்யப்பட்டேனா இல்லையா, எனக்கு கொடுப்புறம் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி. நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா தெரியும், கடந்த காணொலியிலையுமே வந்துட்டு நிறைய பேர் வந்து எனக்கு அப்ளிகேஷன் ப்ராசஸிங்ல இருக்கு, எனக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்த சந்தர்ப்பத்திலையும் நான் நிறைய பேருக்கு கொடுத்த ரிப்ளை என்னன்னு சொன்னா, உங்களுடைய விண்ணப்பம் வந்து இன்னுமே பரிசீலனைக்கு உட்படுத்தப்பட்டு இருக்குது, ப்ராசஸிங்ல இருக்கு, வெயிட் பண்ணுங்க அப்படின்னு தான் நானும் கமெண்ட் பண்ணியிருக்கிறேன், ரிப்ளை பண்ணியிருக்கிறேன். அதனால இப்படி ப்ராசஸிங் அப்படின்னு சொல்லி வந்தவங்க வெயிட் பண்ணி பாருங்க, நீங்க ஒருவேளை தெரிவு செய்யப்படலாம், தெரிவு செய்யப்படாமலும் போகலாம். அடுத்தது வந்து நிறைய பேருக்கு ஒரு குழப்பம் ஒன்று இருக்கு. என்னன்னு சொன்னா, நான் போய் பெயர் பட்டியலை பார்த்தேன்னா எனக்கு வந்து சர்வர் எரர் அப்படின்னு சொல்லி வருது, அதுல வேற வேற என்னமெல்லாம் வருது, பெயர் பட்டியல் வரலை அப்படின்னு சொன்னா அது ஒரே டைம்ல வந்து நிறைய பேர் அது அந்த சர்வருக்குள்ள உள் நுழையிறதால அந்த ஒரு பிரச்சனை இருக்கலாம். நீங்க விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் கழிச்சு நீங்க திருப்பி போய் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அது வந்து உங்களுக்கு காட்சிப்படுத்தப்படும். அதனால எரர் அப்படின்னு சொல்லி காட்டுனா நீங்க கொஞ்சம் நேரம் கழிச்சு நீங்க போய் பாருங்க. அது எப்படி பார்க்கறது அப்படின்னு சொல்லி கடந்த காணொலியிலுமே சொல்லியிருக்கிறேன். அதுக்கான லிங்கும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிறேன். நீங்க அதாவது நலன்புரி நன்மைகள் சபையோட இணையதளத்துக்குள்ள போய் பார்த்துக்கொள்ளலாம், அல்லது டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணுனா அதனூடாகவும் நீங்க பேர் பட்டியலை போய் பார்த்துக்கொள்ளலாம். அப்படியும் இப்படி ஆன்லைன்ல பெயர் பட்டியலை பார்க்க எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லி இருக்கிறவங்களும் உங்களுடைய கிராம சேவகர் அலுவலகத்துல காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு முன்னால, அதுல போய் பார்த்துக்கொள்ளலாம். அல்லது உங்களுடைய பிரதேச செயலகத்திலையுமே வந்து நோட்டீஸ் போர்ட்ல போட்டிருப்பாங்க, நீங்க அதுலயுமே போயிட்டு பார்த்துக்கொள்ளலாம். இப்போ நீங்க இந்த நோட்டீஸ் எல்லாம் பார்த்துட்டீங்கன்னு சொன்னா, நான் இப்போ இதுக்கு முந்தைய காணொலியில் சொல்லியிருந்தது போல அந்த காலத்துக்குள்ளேயே உங்களுடைய மேன்முறையீடுகளை ஆட்சேபனைகளை செய்து கொள்ளுங்க. அப்படி ரெண்டுமே இல்லை அப்படின்னு சொல்லி இருக்கிறவங்களுக்கு ஜூலைலேயே கொடுப்பனவு ஸ்டார்ட் பண்ண போறாங்க. அப்படி ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை, உங்களுக்கு மேலே யாரோ ஒரு ஆள் ஆட்சேபனை வச்சுட்டாரு அப்படின்னு சொன்னாலும், ஆனா ஆட்சேபனை எனக்கு பிழையா வச்சிருக்கிறாங்க, நான் தகுதியானவங்க அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கின்ற சந்தர்ப்பத்துல உங்களுடைய அந்த ஆட்சேபனை வந்து பிரதேச செயல மட்டத்துல வந்து பரிசீலனைக்கு உட்படுத்தப்பட்டு நீங்க தகுதியானவர் அப்படின்னு சொல்லி கண்டறியப்படும் சொன்னா உங்களுக்கு அடுத்த மாதத்துல இருந்து கொடுப்பனவு ஸ்டார்ட் ஆகும். அதனால வந்து நீங்க பயப்பட தேவையில்லை, எனக்கு கொடுப்பனவு கிடைக்காதா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு அடுத்த மாதத்துல இருந்து கொடுப்பனவு ஸ்டார்ட் ஆகும். அடுத்த மாதத்துல இருந்து கொடுப்பனவு ஸ்டார்ட் ஆனாலும் கூட அந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ள கிடைக்க வேண்டிய கொடுப்பனவு உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். அந்த ஒரு மாதம் உங்களுக்கு கிடைக்காம போகும் அந்த மாதிரி இல்லை. இப்போ 3 வருஷம் தான் அந்த கொடுப்பனவு வேண்டாம், உங்களுக்கு அந்த 3 வருஷமும் கிடைக்கும். முந்தி பிந்தி ஆனாலும் கொடுப்பனவு ஒரே டைம் ஆகவோ அப்படி உங்களுக்கு கிடைக்கும். அதனால நீங்க பயப்பட தேவையில்லை. ஒரு மாசம் பிந்தி போயிடும் என்று சொல்லிட்டு நீங்க மேன்முறையீடும் செய்யாம இருந்துட்டுதாங்க. தகுதியானவங்க வந்து கண்டிப்பாக மேன்முறையீடு செய்யுங்க. பிந்தி போனாலும் உங்களுக்கு கொடுப்பனவு பிறகு கூட கிடைக்கும். நீங்க டைமை விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு கொடுப்பனவு அதே தான் கிடைக்கும், பிறகு ஒண்ணுமே செய்ய முடியாது. காலத்தை தவற விடாதீங்க. உங்களுடைய ஸ்டேட்டஸை பார்த்து அதுக்கேற்ற நடவடிக்கைகளை உடனடியாக எடுத்துக்கொள்ளுங்க. மற்றும் ஒரு காணொலியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி.